மனித மூளை என்பது ஒரு அதிசயமான இயந்திரம். நம்முடைய நினைவுகள், பழக்கங்கள், கற்றல்கள் அனைத்தும் இதில்தான் பதியப்படுகிறது. ஆனால் மூளையின் நினைவக அமைப்பை நாம் ஒரே மாதிரியாக கருத முடியாது. இதில் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான இரண்டு நிலைகள் தான் வொர்க்கிங் மெமரி மற்றும் long term memory. இவை இரண்டும் ஒரே நினைவகம் போல தோன்றினாலும் கூட செயல்பாடு மற்றும் இயங்கும் முறை ஆகியவை முற்றிலும் வேறுபட்டவை. வொர்க்கிங் மெமரி என்பது இப்போது செய்யக்கூடிய செயலில் உடனடியாக தேவைப்படும் தகவல்களை தற்காலிகமாக வைத்து செயல்படுகின்ற நினைவகம். உதாரணமாக, நீங்கள் ஒரு நம்பரை கேட்டு சில வினாடிகளுக்குள் அந்த நம்பரை ஒரு பேப்பரில் எழுதினீர்கள் என்றால் அந்த நம்பரை நீங்கள் ஒர்க்கிங் மெமரியில் நினைவில் வைத்திருக்கிறீர்கள். இது மிகவும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே செயல்படும். அதாவது இது ஒரு தற்காலிக நினைவகம் தான். நாம் ஒரே நேரத்தில் எத்தனை விஷயங்களை நினைவில் வைத்திருக்க முடிகிறது என்ற முடிவை ஒர்க்கிங் மெமரியின் திறன் தீர்மானிக்கிறது. அதே நேரத்தில் long term memory என்பது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து செயல்படும் நினைவக அமைப்பாகும். இது நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் அல்லது ஒரு வாழ்க்கைக்கே பயன்படுத்தப்படும் நினைவுகளை சேமிக்கிறது. உதாரணமாக, உங்கள் பள்ளி நாட்களின் நினைவுகள், பிறந்த நாள் நிகழ்வுகள், நீங்கள் கற்ற அறிவியல் உண்மைகள், மொழி நுணுக்கங்கள் ஆகியவை அனைத்தும் லாங் டேர்ம் மெமரியில் பதியப்படுகிறது. இது எண்ணற்ற தகவல்களை மிக நீண்ட காலத்திற்கு சேமித்து வைக்கக்கூடியது. சில நேரங்களில் இந்த நினைவுகள் ஆண்டுகள் கழித்தும் மிக தெளிவாகவே நமக்கு ஞாபகத்திற்கு வரும். ஆக வொர்க்கிங் மெமரி என்பது ஒரு கடைசி பரிசோதனை அறை போல செயல்படுகிறது. ஆக ஒரு தகவல் முதலில் Sensory memory வழியாக மூளையில் நுழைகிறது. அந்த தகவல் பயனுள்ளதாகும் என்று மூளை தீர்மானித்தால் அது ஒர்க்கிங் மெமரிக்கு அனுப்பப்படுகிறது. அங்கே அதை குறித்து நாம் சிறிது நேரம் கவனம் செலுத்தினால், பழக்கமாக வைத்தால் அல்லது கற்றுக்கொண்டால் அந்த தகவல் லாங் டேர்ம் மெமரிக்கு அனுப்பப்படுகிறது. இதில் முக்கியமான அம்சம் ஒன்று என்னவென்றால், வொர்க்கிங் மெமரி மிக அதிக அழுத்தத்துடன் செயல்படுகிறது. அதாவது ஒரே நேரத்தில் நமக்கு 4 அல்லது 5 தகவல்களை மட்டுமே நினைவில் வைக்க முடியும். இது மிகவும் நேர்த்தியான செயல்பாடு. இதற்காக மூளை அதிக சக்தியையும் பயன்படுத்துகிறது. இது நம்முடைய டிவைஸுகளில் இருக்கக்கூடிய ரேமை போலத்தான். அதே நேரத்தில் long term memory என்பது ஒரு ஸ்டோரேஜ் டிரைவ் போல செயல்படுகிறது. மெதுவாக சேமிக்கிறது, ஆனால் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கிறது. தகவல் லாங் டேர்ம் மெமரிக்கு செல்வதற்கான மிக முக்கியமான பாதை என்கோடிங் எனப்படும் செயல்பாடு. இதில் நம்முடைய நினைவில் வைக்க விரும்பும் தகவல்களை நம் மூளை பல்வேறு வழிகளில் மாற்றுகிறது. சில நேரம் காட்சியாக, சில நேரம் ஒலியாக, சில நேரம் அர்த்தபூர்வமான கதையாக. இவைகளில் ஒன்று உங்கள் மனதில் பதிந்துவிட்டால் அந்த தகவல் நீண்டகால நினைவாக மாறிவிடும்.
உதாரணமாக, நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு பத்தியை படித்து உடனே மூடிவிட்டால் அது ஒர்க்கிங் மெமரியில் மட்டும் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஓரிரு முறை படித்து அதை பற்றி யாரிடமும் விவாதித்து அதன் மீது அதிக சிந்தனையை செலுத்தினால் அந்த தகவல் லாங் டேர்ம் மெமரிக்கு செல்லும். அதாவது ஒரு தகவல் ஒர்க்கிங் மெமரியில் இருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு நகரும் போது அது கன்சோலிடேஷன் எனப்படும் செயல்முறையின் கீழ் பதிந்து விடுகிறது. இவற்றின் அடிப்படையிலே ஒரு கேள்வி வரலாம், இந்த இரண்டு நினைவகங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறதா என்பது. குறிப்பாக ஒர்க்கிங் மெமரி இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. உதாரணமாக, ஒரு கணக்கு பண்ணும்போது பல எண்ணிக்கைகளை தற்காலிகமாக மனதில் வைத்திருக்க வேண்டும். இது ஒர்க்கிங் மெமரியால் முடியும். ஆனால் கணக்கு செய்யும் முறை, அதாவது வடிவியல் விதிகள் அல்லது வழிமுறைகள் அனைத்தும் லாங் டேர்ம் மெமரியில் பதிந்திருக்கும். எனவே இரண்டு நினைவகங்களும் இணைந்துதான் ஒரு முழுமையான செயல்பாட்டை உருவாக்குகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல ஒர்க்கிங் மெமரி மற்றும் லாங் டேர்ம் மெமரி ஆகிய இரண்டு நினைவகங்களும் எவ்வாறு ஒருவருடைய கற்றல், செயல்திறன் மற்றும் வாழ்க்கை முடிவுகளில் தீர்மானிக்கக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை ஆழமாக ஆராய வேண்டும். இதில் மிக முக்கியமாக நாம் என்கோடிங், கன்சோலிடேஷன் மற்றும் ரெட்ரைவல் ஆகிய மூன்று முக்கிய செயல்முறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். இவை மூன்றும் ஒர்க்கிங் மெமரி மற்றும் லாங் டேர்ம் மெமரிக்கு இடையே இருக்கக்கூடிய தொடர்புகளை உருவாக்குகின்றன. என்கோடிங் என்பது எந்த ஒரு தகவலையும் தகுந்த வடிவத்திற்கு மாற்றக்கூடிய செயல்முறை. உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளும் போது உங்கள் மூளை அதை ஒளி வடிவம், பெனோலாஜிக்கல் என்கோடிங், காட்சி வடிவம், விஷுவல் என்கோடிங், அர்த்தமுள்ள தகவல் வடிவம், செமன்டிக் என்கோடிங் என்று மாற்றி சேமிக்க முயற்சிக்கிறது. இந்த என்கோடிங் முறைகள் ஒர்க்கிங் மெமரியில் துவங்குகின்றன. ஆனால் இந்த நிகழ்வு சூப்பர்ஃபிஷியலாக நடந்தால், அதாவது உங்களுடைய கவனத்தை பெறாமல் இருந்தால், அந்த தகவல் ஒர்க்கிங் மெமரியிலேயே மறைந்து போய்விடும். ஆனால் அதை மீண்டும் மீண்டும் சிந்தித்து அனுபவங்களுடன் இணைத்தால் அது லாங் டேர்ம் மெமரிக்கு நகரும். ஆக மனிதனின் மூளையில் தானாகவே செயல்படும் ஒரு நுட்பம் ஒன்று இருக்கிறது. அதுதான் ரெப்பிட்டேஷன் ஸ்ட்ரென்தன்ஸ் மெமரி. அதாவது எந்த ஒரு தகவலும் மீண்டும் மீண்டும் செயல்பட்டால் அல்லது நினைவு கூறப்பட்டால் அது மிக நன்றாக லாங் டேர்ம் மெமரியில் பதியும். இதுதான் நாம் பாடங்களை படிக்கும் போது அதை பல முறை ரீடிங் செய்வதற்கான நோக்கமும் ஆகும். ஆக இரண்டாவது கன்சோலிடேஷன். என்கோடிங்க்கு பிறகு அந்த தகவல் தற்காலிக நினைவகத்தில் இருந்து நிலைத்த நினைவகமாக மாறும் செயல்முறைதான் Consolidation என்று அழைக்கப்படுகிறது. இது நடக்கும்போது தகவல் நம் மூளையின் ஹிப்போகாம்பஸ் பகுதியில் செயல்படும். அந்த தகவல் உணர்வுடன் தொடர்பாக இருந்தால் அமிக்டலா பகுதியும் இதில் ஈடுபடும். இணைமயமான நரம்பு கோடுகளும் உருவாகுகின்றன. உதாரணமாக, நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு வீடியோவில் பார்த்து அதே நேரத்தில் ஒரு சுவையான பாணியில் ஒருவர் அதை கதையாக விவரிக்கும் போது அந்த தகவல் உங்கள் கண்ணாலும் காதாலும் மற்றும் உணர்வாலும் ஒரே நேரத்தில் பதிகிறது. இது மிகவும் வலுவான கன்சோலிடேஷனுக்கு வழிவகுக்கிறது. இதனால் நீங்கள் அந்த வீடியோவை ஒரு முறை பார்த்தாலே அதில் கூறிய முக்கியமான தகவல்களை நீண்ட நாட்கள் கழித்தும் நினைவில் வைத்திருக்க முடிகிறது. மருத்துவ ஆய்வுகள் இதை ஆதரிக்கின்றன. கன்சோலிடேஷன் சரியாக நடைபெற தேவையான மிக முக்கியமானது தூக்கம். நல்ல தூக்கம் இல்லாமல் கன்சோலிடேஷன் தோல்வியடையும். இதனால் இரவு முழுவதும் உறங்காமல் படித்துவிட்டு தேர்வுக்கு செல்லும் மாணவர்கள் தங்கள் லாங் டேர்ம் மெமரியில் அந்த தகவல்களை பதிய முடியாமல் தவிக்கும் நிலையும் ஏற்படுகிறது. அதைத் தொடர்ந்து ரெட்ரைவல். தகவல் லாங் டேர்ம் மெமரியில் இருந்தாலும் அதை மீண்டும் நினைவில் கொண்டு வர முடியாவிட்டால் அதற்கு தனிப்பயன்பாடு இருக்காது. இதற்காகத்தான் ரெட்ரைவல் என்பது ஒரு முக்கியமான செயல்முறை. இதுவும் ஒர்க்கிங் மெமரியின் பங்களிப்போடு தான் நடைபெறுகிறது. ரெட்ரைவல் என்பது ஒரு ட்ரிகர் மூலம் உருவாகுகிறது. உதாரணமாக, ஒரு பழைய பாடலை நீங்கள் சாலையில் கேட்கும் போது அந்த இசையுடன் தொடர்புடைய நிஜ நிகழ்வுகளும் நினைவுக்கு வரும். இது கியூ டிபெண்ட் ரெட்ரைவல் என்று அழைக்கப்படுகிறது. நம் ஒர்க்கிங் மெமரியில் இந்த கியூயை பயன்படுத்தி லாங் டேர்ம் மெமரியின் அந்த பகுதியை திறப்பதற்கு உதவுகிறது. சில ரெட்ரைவல்கள் சீராக நடைபெறும். அதாவது நீங்கள் ஒரு படித்த பாடத்தை சரியாக ஞாபகப்படுத்துகிறீர்கள். ஆனால் சில நேரங்களில் tip of the tongue effect ஏற்படுகிறது. அதாவது ஒரு தகவல் உங்கள் லாங் டேர்ம் மெமரியில் இருக்கிறது என்று நம்புகிறீர்கள், ஆனால் அதை மீட்டெடுக்க முடியவில்லை. இது ஒர்க்கிங் மெமரியில் ஏற்படும் தவறான கோரிக்கையின் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுதான். அதை போல ஒர்க்கிங் மெமரி அதிகமாக ஃப்ரண்டல் லோப் மற்றும் ப்ரிஃபரன்டல் கார்டெக்ஸ் பகுதியை பயன்படுத்துகின்றன. இது ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கையாளுவதற்கும் சிக்கலான யோசனைகளை கட்டுப்படுத்துவதற்கும் உதவுகிறது. லாங் டேர்ம் மெமரிக்கான முக்கிய பகுதிகள் ஹிப்போகாம்பஸ், டெம்போரல் லேப் மற்றும் காட்சி தொடர்பான நினைவுகளுக்கு விஷுவல் கார்டெக்ஸ் ஆகியவை அவசியம். ஆக ஹிப்போகாம்பஸ் இல்லாமல் லாங் டேர்ம் மெமரி உருவாக முடியாது. உதாரணமாக HM என்ற நோயாளியை வைத்து பல மெமரி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அவருடைய ஹிப்போகாம்பஸ் அகற்றப்பட்டதற்கு பின்பு அவர் எந்த ஒரு புதிய நினைவையும் லாங் டேர்ம் மெமரியில் பதிக்க முடியாமல் போனது. ஆனால் பழைய நினைவுகள், அதாவது சர்ஜரிக்கு முன்பு இருந்தவை அப்படியே இருந்தன.
இது வொர்க்கிங் மெமரி மற்றும் லாங் டேர்ம் மெமரிக்கு இடையேயான பாத்வேயை ஹிப்போகேம்பஸ் வழியாகத்தான் உருவாக்க முடியும் என்ற உண்மையை நிரூபிக்கிறது. ஆக வொர்க்கிங் மெமரி மற்றும் லாங் டேர்ம் மெமரி ஆகிய இரண்டிற்கும் ஒரு பொதுவான எதிரி அல்லது நண்பன் இருவர் உள்ளார்கள். அவற்றில் ஒன்று உணர்வு, அதாவது எமோஷன். இரண்டாவது கவனம், அதாவது அட்டென்ஷன். ஒரு விஷயம் உங்கள் மனதை ஆழமாக தாக்குகிறதா, அது உங்களிடம் நீண்ட நாள் ஞாபகத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதை போல நீங்கள் முழு கவனத்தோடு ஒரு விஷயத்தில் ஈடுபடுகிறீர்களா, அது ஒர்க்கிங் மெமரியில் வலுவாக பதிந்து லாங் டேர்ம் மெமரிக்கு செல்லும் வாய்ப்பும் அதிகம். ஆக மன அழுத்தம் மற்றும் பயம் போன்ற உணர்வுகள் ஒர்க்கிங் மெமரியின் செயல்திறனை குறைக்கும். அதே நேரத்தில் சில நேரங்களில் அவை லாங் டேர்ம் மெமரியில் ஒரு எமோஷனல் டேக் போல செயல்படுகின்றன. அதனால் சில பயங்கரமான அனுபவங்களை நாம் மறக்கவே முடியாத அளவுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.